பதினான்கு வருடம் வனவாசம் முடிந்த பிறகு ராமனும் சீதையும் தங்களது முன்னோர்களுக்கு பூஜை செய்து அவர்களது ஆசி பெற்ற பின்னரே அயோத்திக்கு திரும்பச் செல்ல நினைத்தனர். அப்போது ராமனும் லக்ஷ்மணனும் காட்டிற்குள் பிரசாத பொருட்கள் மற்றும் நெய்வேத்தியம் செய்ய வேண்டிய பொருட்களை எடுத்து வர சென்று விட்டனர். சீதை பல்குனி நதியின் அருகே ராம லக்ஷ்மண வருகைக்காக காத்திருந்தாள். நேரம் சென்று கொண்டே இருந்தது. அன்று சூரிய அஸ்தமன நேரத்திற்கு முன்பு பூஜை செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்ததால் சீதை காத்திருந்து நேரத்திற்குள் பூஜை செய்ய எண்ணினாள். தனது கைகளால் பல்குனி நதியின் கரையில் இருந்த மண்ணை எடுத்து பூஜை பொருட்களை தயார் செய்து முன்னோர்களுக்கு பூஜை செய்தாள். அப்போது அங்குள்ள நதி, அதை ஒட்டி மேய்ந்து கொண்டிருந்த பசு, அதனை மேய்த்து கொண்டிருந்த மேய்ப்பன் என இவை மூன்றனையும் சாட்சியாக கொண்டு பூஜை செய்தாள். சற்று நேரம் கழித்து வந்த ராமன் சீதையிடம் நடந்ததை கேட்டு தெரிந்து கொண்டான். ஆனாலும் பூஜை பற்றிய சந்தேகம் ராமனுக்கு இருந்து கொண்டே இருந்தது. அதனால் சீதை தான் சாட்சியாக வைத்து பூஜை செய்த பசு, அதனை மேய்ப்பவன் மற்றும் பல்குனி நதி மூன்றையும் குறிப்பிட்டு கேட்டபோது அவை மூன்றும் பொய் உரைத்தன. ஆனால் நதிக்கு அருகே இருந்த அரச மரம் மட்டும் சீதைக்கு சாட்சியாக ராமனிடம் உண்மையை பேசியது. அதனால்தான் சாட்சியாக வைத்து பூஜை செய்த பல்குனி நதி, அந்த பசு மற்றும் அந்த மேய்ப்பனுக்கு சாபம் கொடுத்தாள் சீதை. பல்குனி நதிக்கு மற்ற நதிகளைப் போல் அல்லாமல் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பாய்ந்து கடலில் சங்கமம் ஆகாமல் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாய வேண்டும். மேலும் நீ ஒரு நதியை போல் இல்லாமல் ஒரு ஊற்று போல் ஆகக் கடவாய் எனவும், பசுமாட்டிற்கு உன் உடல் முழுக்க தேவர்கள் வாசம் செய்தாலும் பூஜிக்க நீ பெற்றாலும் பொய் உரைத்த உன் வாயை மட்டும் யாராலும் பூஜிக்கப்படாமல் இருக்கும் எனவும், அந்த மேய்ப்பனுக்கு காலம் முழுக்க உன் கண்கள் தெரியாமல் போகட்டும் எனவும் சாபம் விட்டாள் சீதை.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சிக்க எங்கள் ஆன்மீக அத்தியாயம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சிக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க.